ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாவற்றையும் அம்மா கொடுத்துள்ளேன். ஆனால் ஒரு சிறு விஷயம் ஒரு தவறாக நீ நினைத்தவாறு இல்லாமல் போனால் அதற்காக ஏன் இவ்வளவு மனக்குழப்பமும் உனக்கு கவலையும் கண்ணீரும் வருகிறது? இத்தனை விஷயங்களை கொடுத்த நான் இதையும் நான் கொடுக்காமல் விட்டு விடுவேனா? அதில் சிறு பிரச்சனைகள் இருப்பதால் அதை ஆராய்ந்து உனக்கு அது தேவையா, இதை கொடுத்தால் உனக்கு அது முழு சந்தோஷத்தை தருமா என்று அதை பரிசோதித்து பின் அளிப்பதற்காகத்தான் இந்த தாமதம் ஏற்படுகிறது. ஆனால் எத்தனை கொடுத்தாலும் அம்மாவை சட்டென்று நீ அம்மா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துள்ளாயே என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிடுகிறாய். தங்கமே, துக்கம் என்பது எல்லாராலும் தாங்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த நேரத்தில் நீ சிந்தும் வார்த்தைகளும் உன் கண்ணிலிருந்து விழும் கண்ணீரும் அம்மாவை வேதனைக்குள்ளாக்குகிறது. எவ்வளவோ செய்தோமே நம் பிள்ளைக்கு, இந்த ஒரு விஷயத்தில் நம்மை நம்பாமல் நம்மிடம் வந்து கேள்வி கேட்கிறாரே என்று அம்மா கவலையுறுகிறேன். ஆம் தங்கமே, என்னை நம்பித்தானே நீ இருக்கிறாய். நான் செய்வேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா? எவ்வளவோ கொடுத்த நான் இதையும் கொடுப்பேன் என்று முழு மனதுடன் நம்பு. நமக்கு வரும் கஷ்டங்கள் நம்மால் தாங்க முடியும் என்று நீயே உனக்குள் சொல்லிக்கொள். ஏனென்றால் எனக்கு அம்மாவின் துணை இருக்கிறது, நான் தாங்கி அதிலிருந்து வெளியே வருவேன், அம்மா எனக்கு அத்துணையும் அள்ளித் தருவாள் என்று உன் கஷ்டத்திற்கு நீயே உனக்கு பதிலாய் கூறிக்கொள். அப்பொழுதுதான் நீ என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை உண்மையாகும். அதை விடுத்து உன் மனம் கேட்கும் கேள்விகளையெல்லாம் என்னிடம் வந்து கொட்டினால் என்மேல் வைத்த நம்பிக்கை எங்கே போனது? அது பொய்யா? உண்மை என்றால் உனக்கு நீயே பதில் கூறிக்கொள் தங்கமே. எதற்கு இந்த பரீட்சை? உன்னை ஓரிடத்தில் இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நீ உன் புதிய நிகழ்வுகளில் அதை செயல்படுத்த வேண்டும். அதற்கு உன்னை தயார்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் இத்தனை பரீட்சைகளை உனக்கு அம்மா வைக்கிறேன். அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் உன்னை தயார்படுத்த அது நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று உனக்கு இவ்வளவையும் செய்கிறேன். இதில் நீ எல்லாவற்றிலும் தேர்ந்துவிட்டால் வாழ்வில் எது வந்தாலும் எதிர்கொள்ளும் ஒரு தைரியத்தையும் ஒரு துணிவையும் ஒரு ஆற்றலையும் பெற்று விடுவாய். நீ உன்னை மாற்றிக்கொள்வாய்.
அம்மாவிற்கு புரிகிறது நீ கவலைப்படுவதும் கஷ்டப்படுவதும். அம்மா உனக்கு சரியானதைத்தான் செய்வேன் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நம்பு. உண்மையும் அதுதான். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். குழம்பிய குட்டையில்தான் மீனை பிடிக்க முடியும். அதுபோல்தான் நீ தெளிவாக வாழ வேண்டுமென்றால், சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெற வேண்டுமென்றால் இந்த குழப்பத்தை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். எல்லாம் சில காலம்தான். இதுவும் மாறிப்போகும், எல்லாம் கடந்து போகும். நம்பு தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.